மைத்ரா அவடு முதல்ல அவடாமா மச்சான் தீ கட்டி இருக்கிற அவடு மைத்ரா வா கிட்ட. என்ன மச்சான்?
ஐயோ, என்னடா இது?
என்னம்மா என்ன மச்சான்?
நான் ஏன் இங்க வந்தேன்? இவங்களாம் ஏன் இங்க உட்காந்துருக்காங்க?
ஓஹோ,
என்னாச்சு இவங்களுக்கெல்லாம்?
சின்ன சோறு ஜீரணமாதா உட்காந்துறாங்க உன தலையெழுத்து
நான் ஏன் இந்த கோலத்தோட இங்க வந்தேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
புரியலையா?
எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியலையே.
மைத்துனா, நீ ஏன் இங்க வந்த? உனக்கு என்ன நடந்தது என்று உனக்கே தெரியாது.
தெரியாது.
ஆமா, அதனால வா, நம்ம வீட்டுல உட்கார்ந்து சாப்பிட்டு நிதானமா உனக்கு நடந்த கதையை தெள்ள தெளிவா சொல்றேன்.
யார் வீட்டுல யாரு உட்காந்து சாப்பிடுறது?
என் வீட்டுல மச்சான்? நீதான்.
போய் போய் உன் வீட்லயா?
ஐயோ
நானா? ஆட்டு சாணி அதிகம் கிடக்குது, மாட்டு சாணி மட்டும் கிடக்குது. பக்கத்துல வந்தாலே ஒரு செம்பிளி ஆட்டு முறை பிடிக்குது. செம்பிளி ஆடு மேய்க்கிற பையன் உன் வீட்டில் உட்காந்து நான் சாப்பிடணுமா? உன் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா என் கௌரவம் என்ன ஆகுது? போய் போய் உன் வீட்டில்
என்னாச்சு என்னாச்சு? செம்பிளியாடு செம்பிளியாடு மேய்க்கிற பையனா?
டேய், நான் செம்மாடு மேய்க்கிற பையனா?
செம்பிளி ஆடு மேய்க்கிற பையன் எனக்கு செம்பிளி ஆடுனா என்னன்னே தெரியாது தெரியுமா?
சத்தியம் பண்ணு அம்மா. காலையில நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போன உடனே வீட்டு அன்னைக்கு ஒரு பட்டியல் இந்த ஆட்டை ஓட்டி போய் கையில் விட்டு வரது நீ தான் முதல்ல. ஒரு ஆடா ரெண்டு ஆடா 150 ஆடு ஓட்டி போய் உங்க அப்பா ஒன்று விட்டு வரணும். அவங்க கூரை வீடுமா, கூரை வீடு. அதுவும் மண் சேவரு. இந்த பக்கத்துல ஆட்டு பட்டிய, இந்த பக்கத்துல குடும்பங்கிறாரு. அந்த மண் சேவரு ஆள் ஆயிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, அது 2.5 அடிக்கு ஒரு அடி தான் இருக்கும் பொழுது. அந்த ஆடு திரும்பி சாணி போடுச்சுன்னா மூஞ்சில் தான் உயாது. நீ வந்து பேசுற செம்பிளியாட்டை பத்தி
டேய் எவ்வளோ மைத்ரா வா மச்சான், சாப்பிடு மச்சான்.
யார் வீட்டில்?
என் வீட்டுல மச்சான்.
போய் போய் உன் வீட்லயா? உன் வீட்டில் யாரையா சாப்பிட்டா?
என்னதான் பண்ணிக்கிறீங்க?
என்னங்க
உங்க வீட்டில் பால் தயிர் மோர் வெண்ணெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சம்மந்தி வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா கௌரவம் கெட்டு போயிடும். திருவிழாவுக்கு வந்தால் கூட இருங்க, நாளைக்கு போகலாம் நாளைக்கு போகலாம்னு சொன்னால் இருக்கக்கூடாது. போய் ஏதோ ஒன்று வாங்கின்னு வந்துட்டு கறியை மீனை சமைச்சு வச்சுட்டு இருங்கன்னு சொன்னால் தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம மேலே பாசப்பட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
ஒரு 18 48 வாங்கி வச்சு
இலை மறைவாக தான் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்று மாதிரியே சொல்லுவாங்க. ஓ, இப்படிலாம் வாங்கி வச்சு இருன்னு சொன்னா தான் சம்மந்தி வீட்டில் உட்காந்து சாப்பிட்டா மருந்து விருந்து 3 வேளை. நான் ஒரு வேளை கூட இவங்க வீட்டில் சாப்பிடக்கூடாது.
அப்படியா?
சாப்பிட்டேன்னா எனக்கு கௌரவம் கெட்டு போயிடும். என்ன? அதனால நீ என்ன பண்ற, வரும்போது ஒரு கட்டை பையில போட்டு எடுத்துன்னு வந்துரு.
அதனால
என்ன?
அப்படிங்களாங்க?
ஆ, பாதி பேர் கூட்டமாக இப்படி தான் போய் நிற்குது ஆம்பளைங்க.
சரிங்க
ஆ, வரும்போது பார்த்து எடுத்துன்னு வந்துடுறியா?
சரிங்க, எடுத்துட்டு வந்துடுறேன்.
சத்தியமா சாமி இருப்பாங்க, என்ன திட்டி விட்டு போறேன் நானு. போதும். ஏன் பொறுமையா தான் சொன்னேன்னா ஏன் உன் வசதி என்ன புடி பேச போறான் என்ன?
தங்கா, உன் கணவரை பார்த்தாயா?
அண்ணா
ஐயோ ஐயோ.
உன் கணவரை பார்த்தாயா? என்னுடைய இல்லத்திலே உணவருந்தால் அவருக்கு கௌரவ குறைச்சலாம். சரிம்மா, அவர் அப்படிதான் பேசுவார், அதுக்காக நீ பொறுத்துக் கொள்ள மாட்டேன். நீயாவது சாப்பிடுறியம்மா?
அண்ணா, உன் கணவர் தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நம்ம நான் சாப்பிட மாட்டேன்னா அண்ணா, என் அண்ணி கை பக்குவமும் பக்குவம், நான் சாப்பிடுறேன் அண்ணா.
அப்படியா தங்கா, போகலாமா?
ஆமா அண்ணா.
தங்கா, பார்வதா, அடி பாவி, உனக்கு என்ன ஆணவம் இருந்தால் என்னுடைய மகன் தான் பிரம்மதேவன் தெரிந்திருந்தோம். உன் கணவனை தூண்டுதல் செய்து என் மகனுடைய சிரத்தை அறுத்திருப்பாய். உன்னை விட மாட்டேன், உன்னை நிம்மதியா வாழ விட மாட்டேன். அடுத்த பிறவியிலே நீ ஒரு மன்னனுக்கு மகளாக பிறக்கப் போகிறாய். எப்படி தெரியுமா? அயோத்தி நாட்டை ஆளக்கூடிய ரைவத மன்னனுக்கும் ரைவத பூசனுக்கும் மகளாக நீ ரேணுகாவாக பிறக்கப் போகிறாய். உன்னுடைய வயிற்றிலே நான் ஐந்தாவது பிள்ளையாக பரசுராமனாக பிறக்கப் போகிறேன். பரசுராமனாக பிறந்து உன் கணவன் ஜமதக்கிற தூண்டலோடு உன் சிரத்தை என் கரத்தாலே நான் அறுக்கிறேன். இதுவே சத்தியம், விடமாட்டேன். பாண்டி பின்னாடி சொல்றேன்.
முன்பொரு காலத்திலே தாராள பூம்பட்டினத்தை ஆளக்கூடிய வல்லாளகண்டன் இந்த சிவனை குறித்து மகத்தான தவம் ஏற்றினான். எதற்காக ஆண்டவா, எனக்கு திருமணம் நடந்து பல ஆண்டுகள் உருண்டோடி விட்டது. இருப்பினும் எனக்கு மழலை செல்வம் என்பது கிடையாது, புத்திர சந்தானம் இல்லை. ஆகையால் எனக்கு புத்திர சந்தானம் வேண்டும் என்று என்னிடத்திலே வரம் கேட்டான். கேட்டவர்க்கு கேட்டவர்த்தினை தட்டாமல் கொடுப்பதினால் எனக்கு தட்டான் என்ற பெயர் இருக்கிறது. அண்ணவன் கோரியது என்ன? எனக்கு ஒரு மழலை செல்வம் பிறக்க வேண்டும், அந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தையாக இருக்க வேண்டும், அந்த தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை இந்த சிவனாகவே இருக்க வேண்டும், இந்த சிவனே எனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று என்னிடத்திலே வரம் கேட்டான். கேட்டவர்க்கு கேட்டவர்த்தினை தட்டாமல் கொடுப்பதினால் தட்டான் என்ற பெயர் இருக்கிறது. அண்ணவன் கோரிய வரத்தினை வாரி வழங்கிவிட்டேன். காலமும் நேரமும் இப்போதுதான் கணிந்திருக்கிறது. இப்போது காராள பூம்பட்டினம் சென்று வல்லாளகண்டனுடைய மனைவி நிசாசனியின் வயிற்றிலே நான் கருவாக ஜனிக்கப் போகிறேன்.
எனது அண்ணியின் கை பக்குவமும் பக்குவம் தான். ஆமா, கணவரை போய் பார்க்க வேண்டும். அதான்
அடியே சக்தி,
என்ன அடியே சக்தியா, யார் அது?
நான் தான் அறுபட்ட பிரம்மனுடைய சிரம் பேசுகிறேன்.
என்ன
உன்னுடைய தொடுதலின் பேரினால் அல்லவா அந்த சிவபெருமான் என்னுடைய சிரசை கொய்தார். உண்மையிலே அந்த சிவனுடைய இடபாகத்தில் இருப்பவள் நீ என்பது உண்மையானால், இந்த உலகத்தையே படைத்தவள் நீ என்பது உண்மையானால், மக்களுக்கு துன்பங்களை நீக்கி இன்ப வாழ்வினை அளிக்கக்கூடிய தெய்வம் நீ இருப்பது நிஜமானால், இதோ அறுந்து கிடக்கிறதே என்னுடைய சிரம், இந்த சிரசை தொட்டுப்பார்.
உண்மையானால், நிஜமானால், அடே பிரம்மசிரமே, என் கணவரின் கரத்தை பற்றி கொண்டு என்ன காரியம் செய்தாய்? ஆகையால் இந்த பாமர மக்கள் யாராவது தொட்டுவிட்டால் அவர்களுக்கு என்ன நிலைமை நேரும் என்று எனக்கே தெரியாது. ஆகையால் ஆழி என்று சொல்லக்கூடிய அலைக்கடலிலே உன்னை இப்பொழுதே தூக்கி போடுகிறேன். நேர்ந்த கதி உந்தனுக்கும் நேர்ந்ததடா.